ஸ்கேனுங்கிறது வெறும் ஃபோட்டோ தான். ஒரு ஃபோட்டோவில் என்னால் காது இருக்குன்னு தான் சொல்ல முடியும், அந்த காது கேட்குமா அப்படின்னு சொல்ல முடியாது. ஸோ மரபணு பிரச்சனைகளை ஸ்கேனில் கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் ஸோ உங்கள் டாக்டர் உங்களுக்கு டெஸ்ட்டு சொல்கிறாங்க அப்படின்னா அவங்க அதோட ப்ராப்ளம் எங்கேருந்து வருது அப்படின்னு கண்டுபிடிச்சி அதை நிறுத்தணும்னு நினைக்கிறாங்க. ஸோ அது வந்து காசு சம்பாதிக்கணும்னு நினைக்கிறத விட அர்த்தம் கிடையாது. வணக்கம். உங்கள் genetics டாக்டரோ இல்லை ஃபீட்டல் மெடிசன் டாக்டரோ ரொம்ப காஸ்ட்லியான டெஸ்ட் எழுதுறாங்க, இவ்வளோ காஸ்ட்லியான டெஸ்ட் எனக்கு தேவையா, டெஸ்ட்டை எழுதி உங்கள் என்கிட்ட நிறைய சம்பாதிக்கணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா உங்களுக்கான வீடியோ தான் இது. ஃபஸ்ட்டு ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க. ஸ்கேனில் ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா ஸ்கேனுங்கிறது வெறும் ஃபோட்டோ தான். ஒரு ஃபோட்டோவில் என்னால் காது இருக்குன்னு தான் சொல்ல முடியும், அந்த காது கேட்குமா அப்படின்னு சொல்ல முடியாது. ஸோ மரபணு பிரச்சனைகளை ஸ்கேனில் கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் ஸ்கேனில் சில மாறுதல்கள் இருக்குது அப்படின்னா இது மரபணு பிரச்சனையாக இருக்கலாம் அப்படின்னு யூகிக்க மட்டும்தான் முடியும். ஸோ முதல்ல மரபணு பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் இப்போ ஸ்கேனில் ஒரு ப்ராப்ளம் மட்டும் இருக்குது அப்படின்னு சொல்லி அதுக்கு மரபணு டெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னா கேரியோடைப் அப்படின்னு சொல்லக்கூடியது பேசிக்கான டெஸ்ட். ஸோ அந்த கேரியோடைப்புங்கிற டெஸ்ட்டு பண்ணுறோம் அப்படின்னா முப்பது சதவீதமான பிரச்சனைகளை மட்டும்தான் இதால் கண்டுபிடிக்க முடியும். சரி சார், இதுக்கு என்ன எவிடன்ஸ் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலில் ஒரு பெரிய ரிசர்ச் பேப்பர் ஒன்று வந்துச்சு. அதாவது சிஸ்டமேட்டிக் ரிவ்யூ அப்படின்னு சொல்லுவோம். அதாவது இது முன்னாடி வந்திருக்க எல்லா ரிசர்ச்சையும் ஒன்றா சேர்த்து ஒரு ரிசர்ச் பேப்பராக சொல்லுவாங்க. அதில் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இரநூத்தி இருபது குழந்தைங்களுக்கு அவங்க ரிசர்ச் பண்ணி சொன்னது என்ன அப்படின்னா, இந்த மாதிரி ஸ்கேனில் ஒரு பிரச்சனை இருக்குன்னு சொல்லி அந்த குழந்தைங்களுக்கு கேரியோடைப் மட்டும் பண்ணோம் அப்படின்னா முப்பது சதவீதமான குழந்தைங்களுக்கு மட்டும்தான் அவங்களால ஆன்சர் கண்டுபிடிக்க முடிஞ்சாதான் எந்த மரபணு பிரச்சனையினால இது வந்திருக்கு. இப்போ மைக்ரோ அரே அப்படிங்கிறது பண்ணோம் அப்படின்னா முப்பத்தெட்டு சதவீதம் குழந்தைங்களுக்கு என்ன மரபணு பிரச்சனை இருந்தது அப்படின்னு அவங்களால கண்டுபிடிக்க முடிஞ்சுது. இது ஒரு பிரச்சனை இருந்துச்சுன்னா, இப்போ ஸ்கேன்லேயே ரெண்டு பிரச்சனை இருக்குது, அதாவது கிட்னிலையும் ப்ராப்ளம் இருக்குது, மூளையிலையும் ப்ராப்ளம் இருக்குது. அந்த மாதிரி இருக்கும்போது கிட்டத்தட்ட ஒம்பது சதவீதம் எக்ஸ்ட்ராவா, அதாவது முப்பத்தொம்போது சதவீதம் வந்து மரபணு பிரச்சனைகளை கண்டுபிடிக்க முடிஞ்சுது இந்த மைக்ரோ அரேயால். உங்களுக்கு புரிகிற மாதிரி ஒரு எக்ஸாம்பிளாக சொல்கிறேன். இப்போ வந்து ஒரு ரூமில் போய் உங்கள் அப்பாவோ அம்மாவோ ஒரு சாவி எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா யூஸ்வலாக சாவி மேஜை மேலே இருக்கும். முதல்ல போய் மேஜையை பார்ப்போம், மேஜையில் இல்லையா அடுத்து பக்கத்தில் இருக்க பீரோவில் பார்ப்போம், பீரோவில் இல்லையா அதுக்கு அடுத்து வேறு எங்கே யூஸ்வலாக சாவியை வைப்பாங்களோ அந்த இடத்துல பார்ப்போம். அதே மாதிரி தான். ஸோ காமனாக வரக்கூடியது முதல்ல வந்து பேர் என்ன மைக்ரோ அரே பண்ணி பார்ப்போம். மைக்ரோ அரேல இது இல்லைன்னு வந்துருச்சுன்னா அதோட நிறுத்த முடியாது. அதுக்கும் மேலே எக்ஸோம் சீக்வன்சிங் இல்லை ஜீனோம் சீக்வன்சிங்னு சொல்லக்கூடிய டெஸ்ட்டு தேவைப்படும். எக்ஸோம் சீக்வன்சிங் பண்ணேன் அப்படின்னா முப்பது சதவீதம் எக்ஸ்ட்ராவாக இந்த மரபணு பிரச்சனைகளை தெரிஞ்சுக்க முடியும். அதாவது டோட்டலாக இந்த மைக்ரோ அரேவும் எக்ஸோமும் சேர்ந்து ஒரு எழுபது சதவீதமான குழந்தைங்களுக்கு மரபணு பிரச்சனை இருக்கா அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி சொல்லிடும். ஒரு முப்பது சதவீதம் இது ரெண்டாலையுமே கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா இன்னைக்கு வரைக்கும் நம்மளால் அவ்வளோதான் கண்டுபிடிக்க முடிஞ்சிருக்கு சயின்ஸால். ஸோ ஒரு முப்பது சதவீதத்துக்கு என்ன பண்ணாலும் ஆன்சர் கிடைக்காது. பட் ஒரு எழுபது சதவீதமான விஷயங்களுக்கு ஆன்சர் கிடைக்கும். இப்போ நான் இதை பண்ணாமல் வெறும் கேரியோடைப் மட்டும் பண்ணேன்னா எனக்கு முப்பது சதவீதத்துக்கு தான் ஆன்சர் கிடைக்கும், எழுபது சதவீதத்துக்கு ஆன்சரே கிடைக்காது. சரி சார், இப்போ என் டாக்டர் வந்து என்கிட்டேருந்து காசு பிடுங்கிறதுக்காக தான் இவ்வளோ காஸ்ட்லியான டெஸ்ட் எழுதுறாங்க அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா, உங்கள் கிட்டேருந்து நான் காசு பிடுங்கணும்னு நினச்சா டேரெக்டாக அபார்ஷன் பண்ணுங்கன்னு சொன்னால் அந்த அபார்ஷன் பண்ணுறதுல ஒரு காசு கிடைக்கும், அடுத்த தடவை ப்ரெக்னென்ட் ஆகும்போது அதுக்கு ஒரு காசு கிடைக்கும், திரும்ப அந்த குழந்தைக்கும் ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா அப்போ டெஸ்ட் பண்ணும் போதும் ஒரு காசு கிடைக்கும். ஸோ ஒரு பிரச்சனையோட அடிவேரை கண்டுபிடிச்சி அது வருமா வராதா அடுத்து அப்படின்னு தடுத்தா அதுலேருந்து வர காசும் கம்மியாயிடும். ஸோ உங்கள் டாக்டர் உங்களுக்கு டெஸ்ட்டு சொல்கிறாங்க அப்படின்னா அவங்க அதோட ப்ராப்ளம் எங்கேருந்து வருது அப்படின்னு கண்டுபிடிச்சி அதை நிறுத்தணும்னு நினைக்கிறாங்க. ஸோ அது வந்து காசு சம்பாதிக்கணும்னு நினைக்கிறதோட அர்த்தம் கிடையாது. இல்லை இன்னொரு வழி இருக்குது. என்ன அப்படின்னா பேர் என்ன மினிமலான டெஸ்ட்டாக சொல்கிறது, ஆ வெறும் ஃபிஷ் பண்ணிக்கங்க, வெறும் கேரியோடைப் பண்ணிக்கங்க, ஏன்னா எப்படியும் எனக்கு ப்ரொசீஜர் பண்ணுற காசு வரப்போகுது, நான் அது மைக்ரோ அரே பண்ணாலும் ஒன்று தான், எக்ஸோம் பண்ணாலும் ஒன்று தான், ஃபிஷ் பண்ணாலும் ஒன்று தான், கேரியோடைப் பண்ணாலும் ஒன்று தான், அப்போ ப்ரொசீஜர் காசாவது எனக்கு கிடைக்கும் அப்படிங்கிற அர்த்தம் தான். பட் நான் உங்களுக்குரிய கரெக்டான டெஸ்ட்டு வேணும், உங்களுக்குரிய ஆன்சர், உங்களுக்குரிய மரபணு பிரச்சனை எங்கேருந்து வந்திருக்கு, ஸோ இந்த மரபணு பிரச்சனை திரும்ப திரும்ப உங்களுக்கு வருமா, அடுத்த குழந்தைங்களுக்கும் பாதிக்குமா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதுக்குரிய ப்ராப்பரான டெஸ்ட்டை தான் சொல்லுவாங்க. அந்த டெஸ்ட்டு காஸ்ட்லியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ இதுதான் இதை பற்றிய புரிதல் உங்களுக்கு வேணும். ஸோ இப்போ ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஒரு டாக்டர் வந்து ஸ்கேனில் பார்த்துட்டு பிரச்சனை இருக்குன்னு சொல்கிறாங்களா, பக்கத்தில் இருக்க ஃபீட்டல் ரேடியாலஜிஸ்ட்டையோ இல்லை ஃபீட்டல் மெடிசன் ஸ்பெஷலிஸ்ட்டையோ போய் பாருங்கள். இல்லை நான் கிளினிக்கல் ஜெனட்டிஸ்ட்டே எங்கள் ஊரில் அவைலபிளாக இருக்காங்கன்னா ஒரு கிளினிக்கல் ஜெனட்டிஸ்ட்டை போய் பாருங்கள். அவங்க இது எல்லாத்தையும் வச்சு பார்த்துட்டு சொல்லுவாங்க, ஆமாம் இதுக்கு வந்து மரபணு பிரச்சனைக்கு டெஸ்ட் பண்ணி பார்க்க வேண்டிய அவசியம் இருக்குது, இதுக்கு இந்த மரபணு டெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்க டெஸ்ட் பண்ணணும்னு சொல்கிறது உங்களுக்கு ஒரு தீர்வை கொடுக்கணுங்கிறதுக்காக தான், அவங்க சம்பாதிக்கணுங்கிறதுக்காக இல்லை. அவங்க சம்பாதிக்கணும்னு நினச்சாங்க அப்படின்னா டெஸ்ட் பண்ணாதீங்க அப்படின்னு சிம்பிளாக சொல்லிவிட்டு நீங்கள் அடுத்தடுத்து ப்ரெக்னென்ட் ஆக ப்ரெக்னென்ட் ஆக பிரச்சனை வர வர தான் அதுலேருந்து காசு வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இதை புரிஞ்சுக்கங்க. Thank you.